ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று நாம் என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, மருத்துவருக்கு அற்புதம் நிகழ்த்திய மருந்தீஸ்வரி அப்படின்னு தான் தலைப்பாக நம்ம பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னாக்கா, உலக உயிர்களுக்கெல்லாம் மாமருந்தாக விளங்குகின்ற ஒரு அருள் சக்தி மருந்தீஸ்வரி தாயார். ஆதி வாலை பரமேஸ்வரி தான். அந்த மருத்துவருக்கே மருந்தாக விளங்கிய அன்னை வாலை பரமேஸ்வரி அப்படின்றத நம்ம பார்ப்போம். நமக்கு நெருங்கிய நண்பர் வழியில் ஒரு மருத்துவர் நூல் பார்க்க வந்தார். வந்தபொழுது அவர் கடந்த நாற்பது வருடங்களாக ஆன்மீகத்தில் குருமருந்து, கற்ப மருந்து, மந்திரம், எந்திரம், தந்திரம், சித்து விளையாட்டு, அட்டமா சித்து, அட்ட கர்ம நிலைகள் இதெல்லாம் ஆய்வு செய்து நுட்பமான அறிவோடு இருக்கக்கூடியவர். மருத்துவரும் கூட. எவ்வளவு ஞானம் இருக்கும் அப்போ அவருக்கு, எப்பேற்பட்ட பலம் ஆற்றல் இருக்கும். அப்பேற்பட்ட அருளாளரை இந்த நூலாசானாகிய விஜயகுமார் எம்மை விட வயதில் மூத்தவராகிய அவரை நூல் பார்ப்பதற்காக அழைத்து வந்தார். நூலும் கொடுக்குறாங்க அன்னை, எல்லா விதமான சக்தி நிலையும் காட்டி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு மனதில் ஒரு ஐயம், இது ஏதாவது யட்சினியினுடைய வித்தையாக இருக்குமோ, இவ்வளோ நுட்பமாக நுணுக்கமாக எல்லாத்தையும் ஆய்வு செய்து சொல்கிறாங்களே. இன்னொரு நண்பர் அவராக கூட வந்தவருக்கு சாய்பாபாவினுடைய தன்மையெல்லாம் எடுத்து காட்டிய பிறகு இது எப்படி இது சாத்தியம், இதுனா இருக்குதாப்பா அப்படின்னாக்கா, அது நேரடியாகவே கேட்டிருக்கலாமேப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழைத்துட்டு வந்த நண்பரிடம் கேட்டதுனால நான் பதிவு செய்தேன். இதுதாங்க மகாமேரு. மகாமேரு பூஜையை செய்தவனுக்கு உலகத்தில் இருக்கின்ற தெய்வங்கள், நீங்கள் பூமியில் ஆலயம் கட்டி அதில் வச்சு உருவ வழிபாடு செய்துட்டு இருக்க தெய்வங்கள் முதல் கொண்டு சித்தர்கள், முக்தர்கள், யோகிகள், ஞானிகள், ரிஷிகள், அவர் தம் தர்ம பத்தினிகள் எல்லோரும் எல்லா மத தெய்வங்களும் வந்து என்ன பண்ணும், வழிகாட்டி நிற்கும். அதுதான் சத்தியம். அப்போ அந்த மகாசோடசி தாயை நான் அனுதினமும் ஜபம் செய்கின்றேன், சேவிக்கின்றேன். மகாமேருன்றது புறத்தில் ஒரு பக்கம் இருந்தாலும் அகத்தில் ஒன்று இருக்கிறது, அந்த ஜோதியை நான் வழிபாடு செய்கின்றேன்னு சொன்ன பிறகு அவருக்கு ஒருவருக்கு நம்பிக்கை. அதன் பிறகும் அவர் வந்து சரி இவர் சத்தியமான ஒரு மனிதரா அப்படின்றதுக்காக அவருடைய குரு அவர்கிட்ட சொல்லியிருக்கிறாராம், சமாதிக்கு முன்பாக நான் இல்லைன்னு வருத்தப்படாத, நான் இல்லாத போது ஒரு மூன்று கேள்விகளை நீ சந்திக்கின்ற குருமார்களிடமெல்லாம் கேளு, அந்த மூன்று கேள்விகளுக்கு யார் பதில் சொல்கிறாங்களோ அவங்க தான் உனக்கு குரு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறார். அப்போது அந்த மூன்று கேள்விகள் என்னிடம் கேட்கப்பட்டது. என்ன அப்படின்னாக்கா, விதி எங்கே நிர்ணயிக்கப்படுகிறது, விதி எங்கே துவங்குகிறது, விதி எங்கே முடிகிறது அப்படின்றது. இதுக்கு விளக்கம் நமக்கு நான்கு வருடம் முன்னாடியே நம்ம என்ன பண்ணிட்டோம், ஞானசக்தி ஊடகத்தில் போட்டுட்டோம். இருந்தாலும் அவரிடம் நாம் அண்ணா அம்பாள்கிட்ட நான் கேட்டு சொல்கிறேன், இன்னும் நுட்பம் வேணும், தெளிவு வேணும் அப்படின்றதுக்காக கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அப்புறம் அன்னையிடம் கேட்ட பிறகு ஒரு பதிவை போடுறோம். அதில் ஒரு ஐம்பது சதவீதம் அவருக்கு திருப்தி. கேள்வி அப்புறம் நுட்பமாக அதில் கேள்வி கேட்ட பிறகு அற்புதமாக கேட்டார். அப்போ முதல் பிறவி மனிதனுக்கு விதி எப்படி நிர்மாணம் செய்யப்பட்டது, பிறவி எடுத்துட்ட பிறகு விதி இயக்குது அப்படின்றோம். அப்போ முதல் பிறவியில் அவனுக்கு என்ன ஆகுதுன்னும் போது அப்புறம் சூட்சுமத்தை தொட்டு நம்ம பதில் கொடுத்த பொழுது அப்போ விதின்னா என்ன, மதின்னா என்ன, கதின்னா என்ன, விதியினுடைய தன்மை எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது, விதி எங்கே துவங்குகிறது, விதி எங்கே முடிகிறது, அத்தனை சத்திய மெய்ஞான ரகசியத்தையும் என்னுடைய நண்பர் வீட்டில் இருந்து அவர் கேள்வி எழுப்பிய அடுத்த க்ஷணமே பதிலாக வாய்ஸ் மெசேஜாக வாட்ஸ்அப்பில் கொடுத்த பிறகு தான் அவருக்கு சத்தியம் புரிந்தது. ஆமாம், நம்ம குருவுக்கு தெரிஞ்ச ரகசியம், குரு நமக்கு சொல்லிய ரகசியம், இவர் எல்லாத்தையும் உடைச்சி வெளிப்படையாக சொல்கிறாரே. அதுவும் நம்ம என்ன சொன்னோம்னாக்கா, இதுதான் சத்தியம், இந்த அளவுக்கு விளக்கத்தை உங்களுடைய குருவே கொடுத்தாரா என்பது எமக்கு தெரியாது, கொடுத்திருந்தா அவன் சத்தியன், அவன் உண்மையான குரு, அவன் யோகியன் அப்படின்ட்டு ஒரு பதில் அனுப்பிச்ச பிறகு அப்போ தான் அன்னையினுடைய சத்திய நிலை இங்கே வந்து எச்சினி இருக்குதா, மந்திரம் இருக்குதா, எந்திரம் இருக்குதா, தந்திரம் இருக்குதா அப்படின்னு ஆய்வு செய்கிறவங்களுக்கெல்லாம் இதுதான் மெய்ஞானம். நீங்கள் குருவாக ஏற்றுக்கொண்ட எவராக இருந்தாலும் அவரிடம் போய் இந்த கேள்வியை கேளுங்கள். விதி எங்கே நிர்ணயிக்கப்படுகிறது, விதி எங்கே துவங்குகிறது, விதி எங்கே முடிகிறது அப்படின்ற அந்த சத்தியமான கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் அவங்க சொல்லிட்டாங்கன்னா சர்வசத்தியமாக அவர்கள் குருவாக இருக்க யோகிதை உடையவர்கள். அதுக்கு பதில் தெரியல அப்படின்னாக்கா இன்னும் தகுதியை வளர்த்துக்கணும்னு அர்த்தம். யோகிதை இல்லைன்னு சொல்லலை, நல்ல வழிமுறையில் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த பதில் தெரிந்தாதான் குரு பீடத்தில் அமர்ந்து பிறருக்கு உபதேசம் தருகின்ற யோக்கியதை அவர்களுக்கு இருக்கிறது. ஏன்னாக்கா விதிமாற்றும் வித்தையை நாம் கையாள வேண்டுமெனில் இந்த ரகசியத்தை தெரிந்தே இருக்க வேண்டும். அவருக்கு அவ்வாறு உரைத்ததினால் உற்றதொரு வழிகாட்டியாக அவர் ஏற்றுக்கொண்டார். வழிகாட்டிக்கும் குருவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. வழிகாட்டி வந்து ஒரு ஜடப்பொருளாக கூட இருக்கலாம், ஆனால் குருன்றது உயிருள்ள ஒரு ஜீவன். அந்த குருவை வந்து வழிகாட்டி அப்படின்ட்டு ஜடப்பொருளாக சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஜடப்பொருள் அப்படின்னாக்கா ஏதோ அந்த வழிகாட்டி பலகை இருக்குது இல்லையா, திருச்சிக்கு எந்த பக்கம் போனோம் அப்படின்னு ஒரு மனுஷங்கிட்ட கேட்கறதுக்கும் அந்த போர்டை பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. போர்டை பார்த்தோன்னே இந்த பக்கம் தான் நான் போர்டு இருக்குது பாரு அப்படின்ட்டு நம்ம சல்லுன்னு போயிடலாம். காற்றில் அந்த போர்டு திரும்பி இருந்துச்சுன்னா கூட நமக்கு அது தெரியாத, அது வகையில் தான் போவோம். அதே ஒரு மனுஷங்கிட்ட கேட்டோம்னா நம்ம என்ன பண்ணுவான், ஏங்க திருச்சி இந்த பக்கம் போட்டுக்குது, நீங்கள் வேறு டைரக்ஷன், எப்போ காற்றுல திரும்பிச்சுப்பா அது, ஏன் நான் சொன்னால் நம்ப மாட்டேன், சொல்கிறத கேளப்பா அப்படின்னு உயிருள்ள ஜீவன் குரு சொல்லுவார். அப்போது வழிகாட்டி வேறு குரு வேறு. வழிகாட்டி அப்படின்னாக்கா எஸ் ஆர் நோ அதுக்கு பதில் சொல்கிறவர். ஏன் எஸ் ஏன் நோ அப்படின்னு சொல்கிறவர் குரு. வழிகாட்டியாக மட்டும் நமக்கு அகத்தியர் இருந்தால் போதும் அப்படின்னாக்கா எஸ் ஆர் நோ பதில் அவர் ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவார். ஆனால் குருவாக இருக்கணும் அப்படின்னாக்கா நாம் குருவாக அடைவதற்கு நம்ம தகுதி யோகிதையை நாம் வளர்த்துக்கணும். வழிகாட்டியாக யார் வேண்டுமானாலும் வந்துடலாம், ஒரு ஜட பொருள் ஒரு பிணம் கூட வந்து விடலாம். ஆனால் குருவாக வந்து நிற்பதற்கு ஒளிதேகம் பெற்ற ஞானிகளால் மட்டுமே சாத்தியம். இது ஒரு அற்புதம். சரி சார், விதி எங்கே நிர்ணயிக்கப்படுகிறது, விதி எங்கே துவங்குகிறது, விதி எங்கே முடிகிறது அப்படின்றதுக்கு ஆன்சர் சொல்லாத அவர் கேட்டார் நான் சொல்லிட்டேன் அப்படின்றீங்களே, அது என்ன சார் விளக்கம் அப்படின்னாக்கா, எல்லாரும் அப்போ இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஞானசக்தி ஊடகத்தில் ஆல்ரெடி அதை பற்றி நம்ம பதிவு செய்திருக்கிறோம். அதை நம்ம பதிவு செய்துட்டோம்னா உலகத்தில் இருக்கிற எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, இதையும் காப்பி அடித்து இதில் இருக்கிறத வாந்தி எடுத்து மறுபடியும் அடிமை கூட்டத்தை உருவாக்குவார்கள். நேரடியாக வந்து தெரிந்து கொள்ளலாம். இறைநிலை தவம் என்ற ஒரு உன்னதமான பயிற்சியை நாம் வழங்கப் போகின்றோம். ஒன்றுதான் ஒன்றுதான் மெய்ப்பொருள், ஒன்றுதான் உபதேசம், ஒன்றுதான் தீட்சை. அதுக்கு பிறகு ஒன்றுமே இல்லை. சுத்த வெளி தான், பரவெளி தான், வெட்ட வெளி தான். அதிலிருந்து ஒளி ஒளி எவ்வாறு உருவாகியது, அகர உகர மகரம் என்றால் என்ன, விந்து நாதம் என்றால் என்ன, படைத்தல் காத்தல் அழித்தல் அருளல் மறைத்தல் என்றால் என்ன, ஏதுமற்ற வெற்றிடத்தில் வெட்ட வெளியில் பரவெளியில் எவ்வாறு இறை துகள்கள் உருவாகியது, இறை துகள்களின் தன்மாற்ற நிலை, இறை துகள்களின் கூட்டுச் சேர்க்கையினால் அணுக்கள் எவ்வாறு உருவாகியது, அணுக்களிலிருந்து நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் எவ்வாறு உருவாகியது, பஞ்சபூதத்தின் வேறுபட்ட விகிதாச்சாரத்தினால் ஓரறிவு ஈரறிவு மூவறிவு நான்கறிவு ஐந்தறிவுள்ள விலங்கு மற்றும் ஆறறிவுள்ள மனிதனாக எவ்வாறு வந்தான், மறுபடி அந்த மனித நிலையிலிருந்து சுத்த வெளி நிலையில் கரைவது எவ்வாறு என்ற அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தின் சத்திய நிலை உணர்வதுதான் இறைநிலை தவம். அந்த பயிற்சி எடுத்துக்கணும் அப்படின்னாக்கா ஓங்காரக்குடில் வேலூர் தான் வரணும். எளிமையாக இருக்கும். அதை இந்த படிநிலை அந்த படிநிலை இது அதுன்னு சொல்லி மக்களை முட்டாளாக்கி குற்ற நிலைகளிலேயே செயல்பட வைக்கிறார்கள். இதனுடைய சூட்சுமம் இதுதான் சூட்சமம். இவ்வளவு தன்மைகள் இருக்கிறது. பிரம்மம்னா என்ன, பிரணவம்னா என்ன, அந்த ரகசியங்களை எல்லாம் அறிந்தவன்தான் பிரம்மஞானி, பிரம்மத்தை உணர்ந்தவன் பிரம்மஞானி. அந்த பிரம்மஞானின்ற பட்டத்தை எனக்கு வேதாத்ரி மகரிஷி ஐயா அவர்கள் கொடுத்துருக்குறாங்க. அருளை நிதியாக வழங்கக்கூடிய ஆற்றலை அருள் நிதின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆசானாக ரெண்டாயிரத்தி ஆறு ஏழில் ஆசானாக என்னை உருவாக்கி மகிழ்ந்தார்கள். முதல் முதல்ல எனக்கு குருபட்டம் அளித்தவர் யாருனாக்கா அருள் தந்தை வேதமுனி வேதாத்ரி மகரிஷி அவர்கள்தான் என்னை குருவாக அலங்கரித்து அழகு பார்த்தவர். அப்போவே நாம் குருநிலை அப்படின்ற அந்த சத்திய நிலையை அங்கீகாரமாக அவர் கொடுத்தார். ஆனால் இன்றும் நாம் அதை ஏற்றுக்கொள்ளாமல் பல குருமார்களை சந்தித்து அறிவில் தெளிவு பெறுவதற்காக பயணம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இந்த விதி எவ்வாறு நிர்ணயிக்கப்படுகிறது, விதி எங்கே துவங்குகிறது, விதி எங்கே முடிகிறது, பல சூட்சும ரகசியங்களை நான் சொல்லிட்டேன். இதிலேயும் சில நுட்பங்களை கையாண்டு பதிலுரைக்க வேண்டிய ஆற்றல் கொண்டவர்கள்தான் குருவாக இருக்க தகுதி நிலை கொண்டவர்கள். மருத்துவருக்கு மருந்தான மருந்தீஸ்வரி என்ற வாழை பரமேஸ்வரியினுடைய வாழையின் இருப்பிடம் அண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உண்டு. ஒளி ஒளி வெளி, நம்மிடம் ஒளி ஒளி வெளி எவ்வாறாக இருக்கிறது, எது தன்மையில் இருக்கிறது, எந்த நிலையில் இருக்கிறது, எது தன்மையில் இயங்குகிறதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அவ்வளோதாங்க, ஜெயிச்சிடலாம். வெட்ட வெளிதனை பற்றியவனுக்கு எந்த விதமான பற்றும் இருக்காது. வெட்ட வெளிதனை பற்றியவனுக்கு பட்டயங்கள் ஏதுக்கடி கூதம்பாய், பட்டயம் ஏதுக்கடி. அவ்வளவு அற்புதமான சத்தியம் அது. உச்சிக்கு நேரா உண்ணாக்கு மேல் நிதம் வைத்த விளக்கு எரியுதடி, அச்சுள்ள விளக்கு வாழையடி அவி யாமல் எரியுது வாழைப்பெண்ணே. வாழையினுடைய வீடு எதுன்னு சொல்லி வச்சிருக்கு. அப்போது அண்டத்தில் வாழை வீடு எங்கே இருக்குது, பிண்டத்தில் வாழை வீடு எங்கே இருக்குது, ரெண்டுத்தையும் ஒன்று சேர்க்கறது எப்படி, உடல் உயிர் மனதை இயக் இயக் இணைப்பது எப்படி, இயக்குவது எப்படி, பஞ்சபூத தன்மையோடு நாம் கலப்பது எப்படி, இதை தெரிந்தவன்தான் சித்தன். வாயால் வடை சுடுறவன் சித்தன் இல்லை. வடை சுட்டு அற்புதமாக எல்லோருக்கும் பிரசாதமாக கொடுத்து அந்த வடையினுடைய சூட்சுமத்தை உணர வைத்து, புரிய வைத்து, அறிய வைத்து, தெரிய வைத்து, தெளிய வைத்து, தேற்றி நீக்க வைப்பவன்தான் சித்தன்.
மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம. குரு வாழ்க, குருவே துணை.